கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். தேவ ஜனமே, கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். ஆகவே நீங்கள் சத்தமிட்டு கெம்பீரியுங்கள், எக்காளத்தினால் ஆர்ப்பரியுங்கள், தேவனை போற்றி பாடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்கள் தேவன் எல்லா தெய்வங்களை பார்க்கிலும் பெரியவர். ஆகவேதான் அவருக்கு கட்டும் ஆலயமும் பெரிதாயிருக்கும் என்று சாலமோன் சொன்னார். அப்படியே பெரிய மகிமையான ஆலயத்தை கர்த்தருக்கென்று கட்டினார். ஆலய பிரதிஷ்டையின் போது மக்கள் சத்தமிட்டு கெம்பீரித்தார்கள், எக்காளங்களை முழங்கினார்கள். கர்த்தர் பெரியவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று பாடி போற்றினார்கள். தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்திற்குள் இறங்கியது. இன்றைக்கும் கர்த்தர் பெரியவராய் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். உங்களை சூழ்ந்துள்ள எல்லா பிரச்சனைகளை பார்க்கிலும், வியாதியின் மத்தியிலே நீங்கள் நம்பும் மருத்துவர்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர். உங்களை எதிர்த்து வரும் தீய மனிதர்களை விட உங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவன் பெரியவர். யார் யாருடைய கண்களிலே கர்த்தர் பெரியவர் என்கிற தரிசனம் இருக்கிறதோ அவர்கள் பெரிய பார்வோனை குறித்து கவலைப்பட மாட்டார்கள். பயங்கரமான சிவந்த சமுத்திரத்தை எளிதாய் கடந்து செல்வார்கள். அவர்களுக்கு முன்பாக மரண நதியாகிய யோர்தான் பின்னிட்டு திரும்பும். எரிகோ மதில்கள் நொறுங்கி விழும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் மனமகிழ்ந்து களி கூர்ந்து சத்தமிட்டு கம்பீரிக்க வேண்டியதுதான். இந்த கம்பீரத்தின் சத்தம் சிறையின் அஸ்திபாரங்களை அசைக்கும், கட்டுகளை அவிழ்ந்து போக பண்ணும். அந்த கம்பீர சத்தம் சிலை சிறைச்சாலைக்காரனுக்கு பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் கொண்டு வரும். சத்தமிட்டு கெம்பீரி என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன் அர்த்தம் தான் என்ன? கர்த்தரை ஆராதனை செய்து கம்பீரத்துடன் அவரை பாடி போற்றுங்கள். நீங்கள் கோழையைப் போல வாழ வேண்டியதில்லை, தலை குனிந்து நடக்க வேண்டியதில்லை. தகப்பனுடைய பிரசன்னத்தில் பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறுவது போல தேவனுடைய சமூகத்தில் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவருக்கு ஆராதனை செய்யுங்கள். ஒரு நாள் ஏசாயா கர்த்தரை பெரியவராய் கண்டார். ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறதை தரிசித்ததும் அவருடைய உள்ளம் சந்தோஷப்பட்டது. ஆண்டவருக்கு முன்பாக நின்ற கேராபீன்களும் சேராபீன்களும் அமைதியாய் நிற்கவில்லை. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று சத்தமிட்டு சொன்னார்கள்.
கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்தது, ஆலயம் புகையினால் நிறைந்தது என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ளே அந்த ராஜாவின் ஜெய கம்பீரம் இருக்கட்டும். உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கட்டும். சபையில் கர்த்தரை பாடி துதிக்கும் ஆராதனை நேரம் அதிகமாய் இருக்கட்டும். அப்பொழுது கர்த்தர் பெரியவராய் எழுந்தருளி வல்லமையான காரியங்களை உங்களுக்கு செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.